NEWS 23 தமிழ் செய்திகள் அமைப்பின் சார்பில் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு நல திட்டங்களை வழங்கும் விழா. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் உள்ள பகுதிகளில் சர்வதேச உரிமைகள் கழகத்தின் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர் சேவை அமைப்பின் இணைத்து ஆர ஆதித்யா அறக்கட்டளையின் சார்பில் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக பள்ளி பேக் பரீட்சை அட்டை நோட்டு புத்தகங்கள் மற்றும் பென்சில் ஷார்ப்னர் போன்ற உபரி பொருட்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை சுமார் 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிய வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அடுத்த சாத்கர் கோட்டை காலனி ராஜபாளையம் ஊர் பகுதியில் உள்ள அமைப்பின் சார்பில் பள்ளி சீருடைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆர ஆதித்யா அறக்கட்டளையின் நிறுவனர் அரவிந்த் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக சௌமியா லாரி சர்வீஸ் சர்வதேச உரிமைகள் கழகத்தின் துணைத் தலைவர் திருமதி சித்ரா விஸ்வநாதன், ஜனஷிக்ஷா நர்சிங் கல்லூரி நிறுவனர் திருமதி சாந்தி பாஸ்கர் மற்றும் சமூக ஆர்வலர் சரவணன் அவர்களால் மாணவ மாணவிகளுக்கு பள்ளி சீருடன் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் ரியல் ஹிரோஸ் மற்றும் முன்னாள் ராணுவ சேவை அமைப்பு அருள் நம்பி பிச்சைமுத்து ராஜா தயாளன், அனிதா இரவு பள்ளி நிறுவனர் ஏழுமலை மற்றும் சர்வதேச உரிமைகள் கழகத்தின் உறுப்பினர்கள் ரூபனி நேசகுமார் நந்தினி மற்றும் நிகழ்ச்சியில் ஆர ஆதித்யா அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
மாநில மரம் பனை மரம்னு ஏன் சொல்றாங்கன்னு சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? எல்லாம் எவ்வளோ மரம் இருக்கு, சரிங்களா? ஆலமரம் இருக்கு, அத்தி மரம் இருக்கு, அரச மரம் இருக்கு, புங்க மரம் இருக்கு, வேப்ப மரம் இருக்கு, நீர் மரம் இருக்கு, தாண்டி இருக்கு, சரக்கொன்றை இருக்கு, மயில் கொன்றை இருக்கு, எண்ணற்ற மரக்கன்றுகள் இருக்கு. ஆனா பனை மரத்தை மட்டும் ஏன் மாநில மரம்னு சொல்றாங்க? இதுக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? இருக்கா இல்லையா? பனை மரம் எல்லாருக்கும் தெரியுதா? நம்ம பனை மரத்தோட ஸ்பெஷல் என்ன? பனை மரத்தோட ஸ்பெஷல் நுங்கு.
ஒரு கையெழுத்து வாங்கணும், சரிங்களா?
யாருக்கா நுங்கு பிடிக்கும்?
வீட்டுல சாதாரணமா ஒரு வேப்ப மரம் வெட்டினா நீங்க வெட்டலாம்.
நுங்கு எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆனா ஒரு பனை.
நுங்கு எப்ப கிடைக்கும்?
Super super super. சரி, யாரெல்லாம் சயின்டிஸ்ட் ஆக போறா?
வந்து என்கிட்ட வந்து ஒரு 3 மாசமா கேட்டுட்டு இருந்தார். அக்கா, அந்த மாதிரி எங்க ஸ்கூல் பசங்க வந்து உண்மையிலே வந்து நல்லா படிக்கக்கூடிய பசங்க, ஆனா அவங்களுக்கு சில.
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு. உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை புசிப்பிட வழிபாரு. சுபவேளை நாளை மாலை சூடிடு. அட எவனுக்கு என்ன குணம், எவனுக்கு என்ன பலம், கண்டதில்லை ஒருவருமே. ஒரு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் கண்முடிக்கும், அதுவரை பொறுமனமே. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு. எம்பேரு படையப்ப இளவட்ட நடையப்ப, என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க படையப்ப.